டேய், நான் உன்னை கேட்குறேன், நீ பதில் சொல்கிற, நீயே சொல்கிற. இப்போ பிரம்மாவுடைய பாதம், பிரம்மாவே தெய்வங்கிறாங்க. பிரம்மாவுடைய பாதத்தில் பிறந்தவங்க சூத்திரருங்கிறாங்க. சரிடா, எந்த கோயிலையாவது எந்த பிராமணராவது போய் எந்த சாமியோடைய பாதத்தையாவது தொட்டு கும்பிட்றாங்களாடா? அவங்களே வந்து சாமி பாதத்தை தொட்டு கும்பிட்றது கிடையாது. அப்படியே அப்படியே மேலே அப்படியே இருந்து தீபம் காட்டுறதெல்லாம் முகத்துக்கு மட்டும்தான் காட்டுவாங்க. கீழே வரைக்கும் காட்டுறதெல்லாம் ரொம்ப அபூர்வம். அது யாராவது ஒரு சிலர் செய்வாங்களோ என்னமோ, அது தெரியல. அவங்களே வந்து அவங்க அவங்க சொல்கிற சாமி இதுதான் சாமின்னு நம்மளை நம்ப வைக்கிறாங்கல்ல, அந்த சாமியோடைய பாதத்தையே அவங்களே தொட மாட்டாங்கடா. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு ஒரு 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 மாய வலையில் சிக்கிட்டு இருக்கணும்? ஏன் கட்டுண்டு கிடக்கணும்? சரியா? நல்லா யோசித்து பார்க்கணும். புரியுதா? அதாவது பகுத்தறிவு. அதனால தான் படித்தா தான் அதோட அறிவு வரும். படித்தா மட்டும் பத்தாது, சரியா? அறிவை பயன்படுத்தணும், சிந்திக்கணும். எப்படி முடியும், ஏன், எப்படி, எதற்கு அப்படின்னு கேள்வி கேட்டு பாருங்க. அதுக்கான பதில் நமக்கு கிடைக்கும். சரியா? இந்த தேர்தல் நடக்கிற நேரத்தில் ஏடிஎம்கே கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு பாஜக, பாஜகவுக்கு பின்னாடி ஒரு ஆர்எஸ்எஸ்ன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு தான் இந்த இதை வந்து ஒரு ஒரு விதிப்படி என்னமோ எழுதி வச்சு அது என்னென்னமோ சாஸ்திரம் அது இதுன்னு சொல்கிறான். அவனுங்களே எழுதி வச்சுக்கிட்டதுடா, இதெல்லாம் நமக்கு எதுக்கு? அது அவனுக்கு பண்ணது அவனுக்கு தான், அவன் அவனுக்கு கடைபிடிச்சிட்டு போகிறாங்க. அதை பற்றி நமக்கு என்ன? சரியா? நாம் நம்ம வேலையை பார்க்கணும், நல்லா படிக்கணும், முன்னேறணும், பெரிய பெரிய பதவியில் போய் நம்ம உட்காரணும், நல்லா ஆங்கிலம் பேசணும். சரியா? நம்மளுடைய திறமைகளை நம்ம வளர்த்துட்டு அதுக்கான அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் நம்மளை படிக்க வைக்கிறாங்களோ அந்த அரசை பார்த்து தேர்ந்தெடுத்து நம்ம கவனமாக பத்திரமா இருந்துக்கிற வழியை பார்க்கணும். சரியா? ஏடிஎம்கேக்கெல்லாம் ஓட்டு போட்டு பாஜகவுக்கெல்லாம் அதிக சீட்டு கொடுத்து அவங்களாம் வந்து உட்காந்துட்டாங்கன்னா நாளைக்கெல்லாம் குலத்தொழிலுக்கு போக சொல்லுவாங்க, படிப்பை குறைச்சிருவாங்க, பள்ளிக்கூடத்தை மூடிடுவாங்க. நிறைய வடநாட்டில் நடக்கிற மாதிரி படிக்க விட மாட்டானுடா. படிக்கிறது தான் பிரச்சனை அவனுங்களுக்கு. தமிழ்நாட்டில் தமிழர்கள் படிக்கிறது தான் அவங்களுக்கு பிரச்சனை. இந்தியா முழுக்க அதுதான் பிரச்சனை அவங்களுக்கு. அவங்க மட்டும்தான் படிக்கணும், மற்றவங்களாம் படிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அதனால் படிப்பு, கல்வி இதுதான் முக்கியம். சரியா?